பீச் ஹவுஸ்க்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஃபேமிலியோட மொபைல் ஃபோன், டிவி, ஒய்ஃபைன்னு எதுவுமே ஒர்க் ஆக மாட்டேது. இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி நடந்ததே இல்லை. இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. நைட்டும் ஆயிருது. சரி எதா இருந்தாலும் காலையில பாத்துக்கலாம்னு கிளேவும் அமாண்டாவும் தூங்க போறாங்க. ஆனா அப்ப இவங்க வீட்டோட கதவை யாரோ தட்டுறாங்க. நம்ம ஃபேமிலி இருக்கிறது ஒரு தனி பீச் ஹவுஸ். அங்க இவங்க 4 பேரை தவிர வேற யாரும் இருக்க மாட்டாங்க. பையனும் பொண்ணும் மேல் ரூம்ல இருக்காங்க. ஆனா கதவை யாரு தட்டுறாங்கன்னு அமாண்டா பயப்படுறாங்க. சரின்னு கதவை ஓபன் பண்ணி பார்த்தா வெளியே இப்படி கோட் போட்ட ஒருத்தரும் ஒரு பொண்ணும் நின்னுட்டு இருக்காங்க. கோட் போட்டவரோட பேரு ஸ்காட், இவர் பொண்ணு பேரு ரூத். சரி உள்ள வாங்க, நீங்க யாருன்னு கிளேவும் அமாண்டாவும் ஸ்காட் கிட்ட கேட்கும்போது ஆக்சுவலா இவங்க இருக்கிற பீச் ஹவுஸ் ஸ்காட்டோடது. அமாண்டா அதை ஆன்லைன்ல புக் பண்ணிருப்பாங்க. சோ ஓனர் ஸ்காட்னு உங்களுக்கு தெரியாது. இவங்க ஏன் இங்க வந்திருக்காங்கன்னா ஸ்காட் இருக்கிறது சிட்டில, ஆனா எல்லாமே பிளாக் அவுட் ஆயிருக்கு. இன்டர்நெட், மொபைல்னு எதுவுமே ஒர்க் ஆகல. சிட்டில ஸ்காட் ஒரு பிளாட்ல இருந்திருக்காரு. அதுவும் 14வது மாடியில இருக்காராம். இந்த பிளாக் அவுட்டால லிஃப்ட்டும் ஒர்க் ஆகல. சோ லிஃப்ட் இல்லாததால ஸ்காட்னால அவ்வளவு தூரம் ஸ்டெப் ஏற முடியாது. நாங்க இங்க இருக்கிறது உங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னா நீங்க புக் பண்ண அமௌண்ட்ல 50% ரீஃபண்ட் பண்ணிடுறேன்னு ஸ்காட் சொல்றாரு.